அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சரியா? அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வலா உத்வான இல்லா அலத் ஸாலிமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபியினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி வமன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அளவற்ற அருளாளன் நிகரில்லா அன்புடையோன் அல்லாஹின் திருப்பெயர் கூறி அவன் இறுதி தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபு தாபிஈன்கள், அனைத்து நல்லடியார்கள் மீதும் என் மீதும் உங்கள் மீதும் என்னை பெற்றவர்கள் உங்களை பெற்றவர்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய கருணையும் அருளும் என்றென்றும் நிலவென்றும் என்ற அந்த இனிய பிரார்த்தனைக்கு பின்னால், அன்பிக்கினிய ஈமான் உறவுகளே, இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, இளைஞர்களே, யுவதிகளே, முகநூல் நண்பர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எங்களோட riyadus ஸாலிஹீன் தொடரில் வாராந்தம் நாங்கள் பார்த்து வருகின்ற முக்கியமான இந்த ஹதீஸ்களோட தொகுப்பில் இதுவரைக்கும் தவக்குல் சம்பந்தமான பாடத்தை தொடர்ந்து நாங்கள் பேத்து கொண்டிருக்கிறோம். 82வது ஹதீஸினூடாக இன்றைக்கு உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறது எட்டு பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இமாம் நவவி ரஹ்மஹுல்லா அவர்கள் தொகுத்து தந்த தங்கத்தை விட பெருமதியான ஒரு சொத்து இஸ்லாமிய உம்மத்துக்கு கிடைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய அருள். அதில் இருந்து நாங்கள் முத்துக்கள் எடுத்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹு தாலா அன்னாருடைய மண்ணறையை விசாலமாக்கி சுவன பூஞ்சோலையாக ஆக்கி வைக்க வேண்டும் என்ற ஒரு துவாவோட இன்றைக்கு இமாம் நவவி ரஹ்மவுல்லா அவர்கள் சொல்லக்கூடிய இந்த ஹதீஸ் திர்மிதியில் ஹதீஸ் ஹசன் சஹீஹ் என்ற தரத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்குது. இந்த ஹதீஸ் சம்பந்தமான ஒரு சில விமர்சன பார்வைகள் இருந்தாலும் இதை இமாம் நவவி ரஹ்மவுல்லா அவங்க இந்த ஹதீஸை வந்து திர்மிதி இமாமாக பதிவு செய்யக்கூடிய ஹதீஸ் ஹசன் சஹீஹ் என்ற தரத்தில் அமையக்கூடிய ஹதீஸை இமாம் நவவி ரஹ்மவுல்லா அவங்க எங்களுக்கு இதில் இட்டு எங்களுக்கு செய்தியை, முக்கியமான செய்தியை சொல்ல வராங்க. இந்த ஹதீஸில் வந்து அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டை விட்டு வெளியேறுகின்ற நேரம், அருமைத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கான இதா ஹரஜ மின் பைத்திஹி, நபி அவர்கள் தன்னுடைய வீட்டிலிருந்து வெளியாகினால் கால் சொல்லுவாங்களாம், பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹ், பிஸ்மில்லாஹ் அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு நான் வீட்டை விட்டு வெளியேறுகிறேன், தவக்கல்து அலல்லாஹ் என்ற முழு காரியங்களையும் அல்லாஹ் மீதே நான் பொறுப்பு சாட்டுகிறேன், என்ற முழு காரியங்களையும் என்ன முழுமையாகவே ரஹ்மான் மீது பொறுப்பு சாட்டி அவனுடைய பேரை சொல்லி நான் வெளியேறுகிறேன் என்று அருமை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி வெளியேறி அல்லாஹும்ம இன்னி அஊது பிக அன் அதில்ல அவ் உதல்ல அவ் அஸில்ல அவ் உஸல்ல அவ் அظ்லிம அவ் உظ்லம அவ் அஜ்ஹல அவ் யுஜ்ஹல அலைய என்று நபிகளார் பிரார்த்திப்பார்கள். அதாவது அல்லாஹும்ம இன்னி அஊது பிக, இறைவா நான் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன், அன் அதில்ல அவ் உதல்ல, நான் அதாவது அன் அதில்ல அவ் உதல்ல, வழி தவறுவது, வழி தவறச் செய்யப்படுவது, நான் வழி தவறுறது, பிறரால் நான் வழி தவறச் செய்யப்படுறது. சுபஹானல்லாஹ், இன்றைக்கு பெரிய பிரச்சனையே அதுதான். நல்லவன் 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 மிக நல்லவன் வீட்டை விட்டு வெளியில் போகிறான், வழி தவறி வாரான். நல்லா இருந்தவன், நல்ல பண்புகளோடு அஹ்லாக்கோடு இருந்தவன் வீட்டை விட்டு வெளியில் போனான், கெட்ட ஃப்ரெண்டுகளோடு சேர்ந்தான், வழி தவறி போனான். சத்தியத்தில் கால் பதித்தான், 5 நேரம் தொழுதுட்டு இருந்தான், நல்லா இருந்தான், மார்க்கத்தை விட்டு விரண்டோடினான். 5 நேரம் தொழுகையோடு இருந்தான், பேணுதலாக என்ன பக்குவமாக இருந்தான், தொழுகை ஒன்றுமே இல்லாமக்கி போனான். இங்கே ரசூல் சாசமாங்க அன் அதில்ல அவ் உதல்ல, நான் அதாவது வழி தவறுறது, நான் பிறரால் வழி தவற செய்யப்படுவது, நான் அதாவது வழி தவறி போகிறது, அதே நேரம் பிறர் வந்து எனக்கு தவறாக வழிகாட்டுறது, இது எல்லாத்தையும் வந்து நான் உன்கிட்ட பாதுகாப்பு தேடுறேன். ஒன்றே அன் அதில்லை, நான் வழி தவறி செல்றது, நான் வழி தவறி போகிறது. அடுத்து என்ன, நான் உதல்ல, மற்றவங்க எனக்கு தவறான பாதை எனக்கு காட்டுறது, பிறரால் நான் வழிகெடுக்கப்படுறது. அடுத்து ரசூலுல்லாஹ் சொன்னாங்க அவ் அசில்ல அவ் உசல்ல, அவ் அசில்ல அவ் உசல்லன்னு சொன்னால் சருகிறது, அதாவது சருகி போகிறது, ஸ்லிப் ஆகிறன்ற போன சத்தியப்பா நல்லா போன, நல்லா இருந்த ஸ்ட்ராங்காக இருந்த, அதாவது சருகின மார்க்கத்தோடு தடம் புரண்டு போன. அன் அசில்ல, அதாவது நான் சருகிறது, பிறர் என்ன சருகச் செய்கிறது, பிறரால் நான் சருகி போகிறது, அதிலிருந்து பாதுகாப்பு தேடுகிறேன். அவ் அதுலிம அவ் உதுலம, நான் பிறருக்கு அநியாயம் செய்கிறது, பிறரால் நான் அநியாயத்துக்குள்ளாக்கப்பட்டது. நான் பிறருக்கு அநியாயம் செய்கிறது, பிறரால் நான் அநியாயம் இழைக்கப்பட்டது. அன் அதுலிம அவ் உதுலம, ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க என்று சொன்னால், அதாவது அன் அதுலிம அவ் உதுலம, நான் பிறருக்கு அநியாயம் செய்கிறது, பிறர் என்னிடம் அநியாயமாக நடக்கிறது, மற்றவங்க எனக்கு அநியாயம் செய்கிறது, நான் யாருக்கு அநியாயம் செய்யப்படாது, மற்றவங்க எனக்கு அநியாயம் செய்யப்படாது, அதுலேருந்து முன்னாடி நான் பாதுகாப்பு தேடுகிறேன். அவ் அஜ்ஹல அவ் யுஜ்ஹல அலைய, அதாவது நான் அறிவீனமாக, அறியாமையாக, மோடத்தனமாக, மடமைத்தனமாக நான் நடக்கிறது, பிறர் எனக்கிட்ட அநியாயமாக, அறிவிலித்தனமாக, பண்பாடற்ற நிலைமையில் நடக்கிறது, இது எல்லாத்துலேயுமே நான் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று அருமை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்திக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்ற செய்தியை இமாமுனா நவவி ரஹ்மஹுல்லா அவர்கள் எங்களுக்கு தன்னுடைய தன்னுடைய ரியாலு சாலைங்கிறதுல பதிவு செய்கிறாங்க. இந்த துவாவை பொறுத்த மட்டுக்கும் இது ஒரு புழுமையான பூரணமான ஒரு பாதுகாப்பு.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முழு தவக்கல் வைக்கிறதுக்கு பெரிய ஒரு வழிகாட்டல். மனிதன் என்ற வகையில் நானோ நீங்களோ ஒருத்தருக்கு அநியாயம் செய்யலாம், நாங்கள் அநியாயம் செய்யப்படலாம், நாங்கள் வழி தவறி போகலாம், பிறர் எங்கள் வழி தவற செய்யலாம். நாங்கள் எவ்வளோதான் பண்பாடாக நடந்தாலும், எவ்வளோதான் நல்ல அஹ்லாக்கோடு நல்ல நடத்தைகளோடு நடந்தாலும், எங்களுக்கு பிறர் வந்து எங்களோட பலகீனமாக, எங்களோட அதாவது மடமைத்தனத்தில் உச்சகட்டத்தோடு எங்களை நடந்து எங்களை வம்புக்கு இழுக்கலாம், எங்களோட அறியாமையாக நடந்து எங்களை சூடாக்கலாம், டென்ஷன் ஆக்கலாம், கோபத்தை தரலாம், கோபமூட்டலாம். நாங்கள் இதால் ஆகுண்டு கத்தி பிரச்சனையை படுத்தி அடித்தடி பிரச்சனைகள் எல்லாத்தையும் போகக்கூடிய வழிகள் சிலரோட பேச்சுகளால் வந்துடும். ரஹ்மானே, எல்லாத்துலேருந்து நான் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹ். என்ற காரியங்கள் அனைத்தையும் முழுமையாக உன்னில் பொறுப்பு சாட்டி செல்லுகிறேன் என்று கூறி நபிகளார் வீட்டை விட்டு வெளியேறி செல்லுவார்கள் என்ற செய்தியை இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி பதிவு செய்கிறாங்க. ஆகவே இந்த ஹதீஸை நாங்கள் எங்களோட வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்வோம், எங்களோட வாழ்க்கையில் இதை எங்களோட நடைமுறைப்படுத்துவோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்றைக்கும் அவனில் முழுமையாக பொறுப்பு சாட்டக்கூடியவர்களாகவும் அவனை நம்பி வாழக்கூடிய நல்லவர்களாகவும் எம் எல்லோரும் அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள்வானாக. அகூலு கௌலி ஹாதா வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.